Welcome to Makkal Vandi YouTube channel.
அண்ணா வணக்கம். இங்க இருக்கிற குட்டிகளை பத்தி கொஞ்சம் எது என்னோட குட்டி அதெல்லாம் ஒரிஜினல் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க டீட்டெயிலாக சொன்னீங்க.
வணக்கம்ண்ணா. கட்டாயங்கண்ணா.
உங்க கிட்ட எப்படி இந்த மாதிரி குட்டிகள் மெட்டீரியல் ஆனா எந்த மாதிரி டைம்ல கிடைக்கும், வருஷத்துக்கு எந்த மாதிரி குட்டிகள் எந்த மாதிரி டைம்ல கிடைக்கும்?
ஆனா அதாவது இது வந்து ஒரு கன்சீவ் ஆகி குட்டி போடுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு இயற்கை சேர்ந்தது தானுங்கண்ணா.
சரி
நாம் வந்து கம்பல்சரி இந்த டைம்ல கொடுத்துருவோம், இப்படி பண்ணிடுவோம்னு சொல்லி என்னால வந்து அனைத்து நேரமும் நம்ம வந்து உறுதி கொடுக்க முடியாதுங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா நம்ம வந்து கன்சீவ் ஆகும்னு நினைக்கிறது வந்து சில நேரம் கன்சீவ் ஆகாதுங்கண்ணா. கன்சீவ் வந்து ஒரு நாலு குட்டி அஞ்சு குட்டி போடுங்கிறது பாத்தீங்கன்னா ஏழு குட்டி எட்டு குட்டி போடுங்கண்ணா. இது வந்து எல்லாமே ஒரு இயற்கை சேர்ந்த தொழில் தானுங்கண்ணா. இயற்கை சார்ந்தது தான் இந்த பண்ணைங்கண்ணா. அதனால நாம் வந்து அதை சொல்ல முடியாதுங்க. நம்ம போ அந்த குட்டி போடுற சமயத்துல நான் வந்து உங்களுக்கு சந்தைக்கோ அல்லது வந்து யூடியூப் ஃபேஸ்புக்கோ அந்த மாதிரி எல்லாம் வந்து சில அப்டேட்ஸ் யார் யாரெல்லாம் கேட்டிருக்காங்கிறத வந்து நான் லிஸ்ட் வச்சிருப்பேங்கண்ணா. நான் அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுவேங்கண்ணா. நான் குட்டி வந்து நேரில் கெ கிணல்லே வந்து பார்த்து குட்டி எடுத்துக்கோங்கண்ணா.
இப்ப நிறைய பேர் வீடியோ பாக்குறவங்க ஒரிஜினல் இல்ல, எந்த மாதிரி குட்டியில ஒரிஜினலா இருக்கும், ஒரு இந்த இந்த குட்டி வந்து ஒரிஜினல்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல.
சரிங்கண்ணா. அதாங்கண்ணா.
நீங்க போன டைமே சொன்னீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆப்பிள் பேஸ் வரணும் டாக்குக்கு அந்த லேப்.
ஆமாங்கண்ணா. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு பிரீடுக்கும் வந்து ஒவ்வொரு தன்மைகள் இருக்குங்கண்ணா. எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியாதுங்கண்ணா. இப்போ பக்கு அப்படின்னா பக்குக்கான தன்மைகள் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து பஞ்ச் ஃபேஸ் இருக்கணுங்க.
ஓகே ஓகே
ஆமா, சிங்க இது வந்து டெய்ல் வந்து ரிங் ரிங் டெய்ல் இருக்கணுங்க.
சரி சரிங்க.
ஆமாங்க. இது வந்து பக்கு சேர்ந்ததுங்கண்ணா.
ஓகே, பகு சேர்ந்ததான்.
ஆமாங்க ஆமாங்க. இது மின்பின் அப்படின்னா ஹைட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கணுங்க.
எந்த அளவுக்கு வளரணுங்க?
ஹைட் வந்து இது இது வந்து ரெண்டரை வருஷத்து நாய்ங்கண்ணா.
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆமாங்க, ரெண்டரை வருஷம் நாய் ரெண்டு டைம் லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, சூப்பர் தான் சூப்பர். இப்போ நீங்க காமிக்கிறது பூராமே எல்லாம் ஃபாரின் பிரீடா, நம்ம நாட்டு நாய் பிரீடு எதுவும் இல்லைங்களா?
ஃபாரின் பிரீடு தான் வச்சிருக்காங்கண்ணா நாம. ஆனா நாட்டு நாய், அதாவது நாட்டு நாய்ங்கிறது அதாவது நம்ம இந்தியன் பிரீடை பொறுத்த வரைக்கும்னா இன்னும் இதை விட கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவா இருக்குங்கண்ணா.
சரி சரி.
நம்ம கிணல் நடத்திட்டு வர்றவங்க வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் சாஃப்டான குணாதிசயம் கொண்டதுங்கண்ணா. அதனால நம்ம இதுவே ஒன்னவே ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு சொல்லி வச்சுக்கிறோங்க.
இப்போ நீங்க அப்படியே இயற்கை சார்ந்த இதுதான் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
உங்க ஏரியாவே பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமா இருக்கு.
ஆ.
ஆனா இந்த மாதிரி மக்களுக்கு வந்து எந்த மாதிரி வீடு வாங்கி ஈஸியா வளர்த்தலாம்? வீட்டுல வளர்த்துறவங்களுக்கு, தோட்டத்துல வளர்த்துறவங்களுக்கு எந்த மாதிரி வீடு வாங்கலாம்?
ஆனா தோட்டத்துல வளர்த்துனா எனக்கு வந்து ரொம்ப இதா இருக்கணும், ஸ்பீடா இருக்கணும், ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருக்கணும், ஆஹ் நான் மெயின்டெனன்ஸ் வந்து கம்மியா பண்ணும் அப்படின்னு சொன்னா டாபர்மேன் ரெஃபர் பண்ணலாங்கண்ணா, ஷெப்பர்ட் ரெஃபர் பண்ணலாங்கண்ணா. இப்போ நான் வச்சுக்கிறது இன்னுமே வந்து பல பிரீடுகள்ல இருக்குங்கன்னா அந்த பிரீடுகளை இன்னுமே நம்ம கிணறுக்குள்ள உள்ள கொண்டாடலைங்க. எனக்கு வந்து என்ன ஃபாஸ்ட் மூவிங், என்ன வந்து மக்கள் அதிகமா தேவை, என்ன கேட்கறாங்க அப்படிங்கிறது அந்த அதுக்குண்டான ஒரு சில சிலதை மட்டும் நான் செலக்ட் பண்ணி தான் நான் வச்சுக்கிறேங்கண்ணா. நான் நம்ம மொத்தம் இருபது நாய்கள் இருக்குதுங்கண்ணா. இருபது பார்த்தீங்கன்னா பக்கு, மின்பின்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கு, மின்பின்னு, பொமரேரியன், டேஷ் ஒன்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன காம்பாக்டான ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சின்ன இடத்துல வச்சு வளர்த்துறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
வச்சு வளர்த்துங்க
இப்போ வந்து எனக்கு வந்து இது இருக்கு, இது லேப் இருக்கு. லேப் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்டான குணாதிசயம் முடியுதுங்கண்ணா. இடம் பெருசா இருக்குது எனக்கு வந்து ஆக்டிவ், அதாவது ஹைப்பர் ஆக்டிவா இருக்க தேவையில்லை, என் வீட்டோட வீட்டு சனங்களோட மட்டும் நல்லா பழகினா போதும்னா லேப் ஓகேங்கண்ணா. நான் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருக்கணும், எனக்கு வந்து கார்டிங்கெல்லாம் நல்லா வேணும்னா டாபர்மேன் ஷெப்பர்டுங்கண்ணா. டாபர்மேன் ஷெப்பர்டுங்க.
இப்ப நம்ம குழந்தைகளும் இருக்கிறவங்களுக்கு எந்த இந்த
ஆனா பக்கு பக்கு சொல்லலாங்கண்ணா, இது சொல்லலாம் எல்லாமே இதுவும் ஒரு குழந்தை தானுங்கண்ணா.
இதுக்குள்ள எந்த மாதிரி ஃபுட் எல்லாம் போடணும், எந்த மாதிரி ஊசிகள்லாம் போடணும்லாம் இருக்குது?
ஆனா இப்போ வந்து ஒரு நாய்க்கு பாத்தீங்கன்னா நான் நானுமே வந்து ஒரு படிச்சோ அல்லது வந்து ஒரு ஒரு புக்குல நான் படிச்சோ பண்ணியோ தெரிஞ்சுக்கலைங்கண்ணா. எல்லாமே என்னோட அனுபவ ரீதியா தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கண்ணா. ஒரு நாய்க்குங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு டிவார்மிங் வந்து மிக முக்கியங்கண்ணா. டிவார்மிங்கிறது ஒரு குடல் புழு நீக்கங்கிறது வந்து மிக முக்கியங்க. அதுக்கு அடுத்தது வந்து வேக்சினேஷனுங்க. கம்பல்சரி இயர்லி ஒரு வேக்சின் ரேபிஸ் வேக்சின் கம்பல்சரி போட்டுருணுங்க. மூணாவது பாத்தீங்கன்னா இது உனி இல்லாம நீட்டா இருக்கணுங்கண்ணா. கிணலை பொறுத்த வரைக்கும் நீட்டா இருக்கணுங்க. அது மண்ணுல இருந்தாலும் சரி, டைல்ஸ்ல இருந்தாலும் சரி, எதுல இருந்தாலும் சரி, உனி இருக்கக்கூடாது, பேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கண்ணா.
இருக்கிற இடம் கொஞ்சம் சுத்தபத்தமா
சுத்தமா இருக்கணும். நாலாவது தான் ஃபுட்டுங்கண்ணா.
ஃபுட்டு
ஆமாங்கண்ணா, ஃபுட்டுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸே கொடுக்க தேவையில்லைங்கண்ணா. ஃபுட்டுக்கு வந்து சாப்பாடு, தயிர், முட்டைங்கண்ணா. நாம் வந்து இந்த சில்லி போடுறது, இது போடுறது, சாம்பார் சாப்பாடு போடுறது அப்படியெல்லாம் போடக்கூடாதுங்கண்ணா.
இது இருந்தாவே போதும்.
சாப்பாடு, தயிர், முட்டைங்கண்ணா. இப்போ எனக்கு கிணலை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இது சிக்கன் போடுவோங்கண்ணா நான். அதாவது வேக வச்ச சிக்கன், மஞ்சத்தூள்ல வேக வச்ச சிக்கனுங்கண்ணா. அப்புறம் ஒரு ஒரு டைம் வந்து சாப்பாடு, தயிர், முட்டை கொடுப்போங்கண்ணா. ஒரு டைம் வந்து சாப்பாடு, பீஃப் கொடுப்போங்கண்ணா.
ஓ, பீஃப்.
ஆஹ் பீஃப் அது வந்து உடம்பு குளிர்ச்சிங்கண்ணா.
இந்த நான்வெஜ் எல்லாம் கொடுக்கறனால இந்த குழந்தைகள் வளர்த்துற நாய் அந்த நான்வெஜ்ஜுக்கு போட்டு ஏதோ குழந்தைகள்
அப்படியெல்லாம் அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைங்கண்ணா. அப்படியெல்லாம் வந்து அப்படியெல்லாம் பண்ணாதங்கண்ணா. நம்ம நான் ஆனா
இல்ல, சில பேர் சொல்றாங்க எங்க வெஜ் போ நான்வெஜ் போட்டு வளர்க்கனே குழந்தை இருக்குது கடிச்சிரும்
ஆனா அப்படி இல்லை, அப்படி எல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா. அப்படி எல்லாம் இது வரைக்கும் எனக்கு எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல அப்படியெல்லாம் எதுவும் நடந்தது இல்லைங்கண்ணா.
கிடையாது.
நாம வந்து எதா இருந்தாலும் இப்ப நம்ம எப்படி குழந்தைகள் நல்ல விதமா வளர்த்துறோமோ அதே மாதிரி இதுக்கு நல்ல நல்ல புத்திமதி சொல்லி நல்ல விதமா நடத்தினா இது நம்ம நம்மகிட்ட வந்து குழந்தையாட்டம் நடந்துக்குங்கண்ணா.
இது பாத்தீங்கன்னா இப்போ பொம்மேரியனுங்க, இது மினி ஏச்சருங்கண்ணா.
பொமரேரியனுங்க. ஆனா மினியேச்சர், இது மினியேச்சர் டைப்பு, அது மினியேச்சர் டைப்புங்கண்ணா. ஆமாங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா கிராஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கண்ணா.
ஆனா கிராஸ் அப்படிங்கிறதுங்கன்னா இப்போ நான் நான் மேல் நான் கொண்டாடல அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு காரணம் என்னங்கன்னா, ஏதாவது நம்ம ஒரு சில நேரம் அசந்த நேரத்துல கிராஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கண்ணா. அந்த கிராஸ் எல்லாம் தவிர்க்கிறதுக்காக வந்து நான் வந்து ஃபீமேல் மட்டுமே வச்சுக்கிறேங்க நான்.
இப்ப பாத்தீங்கன்னா பொம்மேரியன்லாம் நிறைய கிராஸ் வருது.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, ஆமாங்க, ஆமாங்கண்ணா.
நீங்க போன வாரமே பாத்திருப்பீங்க, குன்னத்தூர்ல ரெண்டு பேர் கிராஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா அது கிராஸ் தான் எப்படி நாம கண்டுபிடிக்கிறது?
ஆனா அது அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ஃபேஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை பொமரேனியன் பொறுத்த வரைக்கும் இந்த இந்த ஷார்ப்னஸ் கொஞ்சம் இருக்கணுங்கண்ணா. ஃபேஸ் வந்து கொஞ்சம் சிறுசா இருக்கணுங்கண்ணா. அப்புறம் வந்து இது வந்து ஷார்ட்டா இருக்கணுங்கண்ணா. டெய்ல் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு மொசு மொசுன்னு இருக்கணுங்கண்ணா. இது வந்து பொமரேரியனுங்கண்ணா. ஆமாங்க. முடி வந்து சும்மா லைட்டா இருந்ததுன்னா அது வந்து பொமரேரியன் கிடையாதுங்கண்ணா.
சரி,
பொமரேரியன் தானுங்க, அது வந்து கிராஸ்ல பொமரேரியன்.
பாத்தீங்கன்னா போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல டேஷ் ஒன்று பாத்தீங்கன்னா கிராஸ் கொண்டு வந்திருந்தாங்க.
சரிங்கண்ணா, தெரிஞ்சு சரிங்கண்ணா.
எனக்கு பார்த்தோன்னே அது கிராஸ் மாதிரி தெரிஞ்சது. அதுல வந்து நாம ஒரிஜினல் இது
ஆனா இதுல இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த நெஞ்சாங்கூடு பாத்தீங்கன்னா இப்படி கீழே இறங்கி இருக்குங்கண்ணா. இந்த கால் பாத்தீங்கன்னா இப்ப சும்மா எனக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் கால் இருக்குங்கண்ணா.
ஆமா ஆமா ஆமா
இப்போ நான் நாளைக்கு கன்சீவ் எல்லாம் ஆச்சுன்னா வவுறு வந்து கீழே தொடுங்கண்ணா, வயிறு வந்து நிலத்துல தொடுங்கண்ணா.
தொடுங்க. சூப்பர்ண்ணா,
ஆமாங்க, இதெல்லாம் வந்து ஒரிஜினல்ங்கண்ணா.
ஒரிஜினல்.
ஆமாங்கண்ணா.
Okay okay okay. சரி, நான் உங்க கிணல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆ சரிங்க அண்ணா.
உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்?
என்னோடது
இப்போ வந்து இப்ப கரண்ட்ல எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் கிடைக்கும் உங்ககிட்ட?
அண்ணா இப்போ சரிங்கண்ணா.
கரண்ட்ல இப்போ நம்ம வீடியோ பாக்குறவங்க உங்களை கால் பண்ணாங்கன்னா எந்த மாதிரி?
ஆனா அப்புறம் குட்டி வந்து கம்பல்சரி நம்ம கிணல் எல்லாமே நான் வந்து வெளியே வெளியே எடுத்து கொடுக்குறேங்கண்ணா. நான் வெளியே எடுத்து கொடுக்கணும், நம்ம ஃப்ரெண்டு கிணல் நமக்கு தெரிஞ்ச மாதிரி கிணறு.
ஓ
இப்போ பாத்தீங்கன்னா வெள்ள கோயில்ல பெட் ஷாப் சதீஷ்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாருங்கண்ணா.
சரிண்ணா.
அவரு அப்படிதான். நான் அவரு நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அவர் மாதிரி எல்லாம் நல்ல ரெஃபரன்ஸ் நல்லா தெரிஞ்சக்கூடிய நபர்கிட்ட நான் குட்டி போய் பார்த்து எனக்கு மனசுக்கு திருப்தி அப்படின்னாத்தான் நான் எடுத்து கொடுப்பேங்கண்ணா. நான் எல்லாமே ஏன்னா நம்ம twenty twenty four into seven நம்ம குட்டி கொடுத்துட்டே இருப்போம்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாதுங்கண்ணா. நான் ஆனா குட்டி வந்து நான் தரமான முறையிலுமே எடுத்தும் கொடுப்பேங்கண்ணா நான். ஆமாங்க
இந்த வெயில் இந்த குளிர்காலத்துல நாய் வளர்த்துறதுக்கு கொஞ்சம் வசதியான.
சரிங்கண்ணா. ஆனா கிளைமேட்டிக் கண்டிஷனுங்கிறது பாத்தீங்கன்னா நாய்க்கு வந்து கம்பல்சரி ஒவ்வொரு கிளைமேட் கண்டிஷன்லயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குதுங்கண்ணா. சம்மர்ல பாத்தீங்கன்னா இது ஹீட் ஸ்ட்ரோக் வந்துருதுங்கண்ணா. நாய்க்கெல்லாம் ஹீட் ஸ்ட்ரோக் வந்துருதுங்க.
சரி,
இதுல இந்த மாதிரி கூல் கிளைமேட்ல பாத்தீங்கன்னா சளி தொந்தரவுகள் வந்து வந்து வந்துருதுங்கண்ணா. காத்து காலத்துல கொஞ்சம் தொந்தரவு இருக்கிறது இல்லைங்கண்ணா. ஆமாங்க, தொந்தரவு இருக்குல்ல. ஆனா மீதி ரெண்டு மூணு பருவத்துல வந்து தொந்தரவுகள் வந்து இருந்துட்டே இருக்குதுங்கண்ணா, இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் சமாளிச்சுதான் நம்ம வந்து பிரீடிங் எடுக்கணுங்க. ஆமா சரிங்க.
அற்புதமா சொன்னீங்க. ஆனா உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர், உங்க உங்க லொகேஷன் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
ஆனா என்னோட நான் இருக்கிறது வந்து நான் வெள்ளகோயில்ல ஸ்டே பண்ணிருக்கிறேங்கண்ணா. நான் கிணல் வச்சுக்கிறது வந்து நம்ம தோட்டத்துல இங்க செந்தூர் கிணல்னு சொல்லி முத்தூர்ல வச்சுக்கிறேங்க.
சரிங்கண்ணா.
நான் எனி டைம் நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் என்னோட phone number nine five double six nine one six seven two ஃபைவ்ங்கண்ணா.
சரிண்ணா, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த டைம் கான்டாக்ட் பண்ணலாங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine zero nine five zero one six seven two ஃபைவ்ங்கண்ணா.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
ஓகே,
நான் எது அப்போ சப்போஸ் மிஸ்டு காலாக இருந்தாலும் நான் பார்த்து நான் கூப்பிட்டுருவேங்கண்ணா.
கூப்பிட்டுருவீங்க.
கூப்பிட்டுருவேங்க.
ஓகே ஓகே. இப்போ டாபர்மேன் இப்போ பார்த்தீங்கன்னா உங்க கையில இப்போ கரண்ட்ல எதுவுமே இல்லை.
ஆமா, குட்டி வந்து எங்கிட்ட வந்து எதுவுமே நான் ஸ்டாக் எங்கிட்ட இருக்கிறது இல்லைங்கண்ணா. ஏன்னா எல்லா குட்டியும் வந்து ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்குங்கண்ணா. எங்க என்னோட கிணலை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்குங்கண்ணா.
ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு.
என்னால குட்டி கொடுக்க முடியலைங்கண்ணா என்னால.
நான் எதுக்கு உங்களை வந்து இங்க வீடியோ எடுக்கிறேன்னா, நிறைய பேர் கிராஸ் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சரிங்கண்ணா. டெஃபினட்டா டெஃபினட்டாங்கண்ணா.
அதனாலதான் உங்க கிணலுக்கே வந்து உங்ககிட்ட என்னென்ன பிரீட்லாம் இருக்குது அதை காட்டுறதுக்கோசரம் தான் இங்கே நான் வந்தேங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
நீங்க காமிச்சதுல எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
சரிங்க, நல்லதுங்கண்ணா, நல்லது. சரிங்கண்ணா,
உங்க வீடியோ நாங்க எல்லாத்துக்குமே ரெஃபரன்ஸ் பண்றோம்.
டெஃபினட்டாங்கண்ணா.
எல்லா சேனல்லையும் வர்ற மாதிரி நாங்க வீடியோ கொடுக்குறோம்.
வர மாதிரி பண்ணி கொடுங்கண்ணா. பண்ணி
கான்டாக்ட் பண்றவங்களுக்கு ஒரு ரேட்டு கொஞ்சம் அனுசரிச்சு
கட்டாயம் பண்ணி கொடுக்குறேன். நான் உங்க உங்க யூடியூப் சேனல் நேம் சொன்னாங்கன்னா நான் வந்து கட்டாயம் நான் அனுசரிச்சு நான் பண்ணி கொடுக்குறேன்.
மக்கள் வண்டின்னு சொல்லணும்.
மக்கள் வீடியோ சொன்னாங்கன்னா நான் கட்டாயம் அனுசரிச்சு டிஸ்பிளே தாங்கண்ணா.
நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
கட்டாயம் பண்ண சொல்லுங்கண்ணா. நன்றிங்கண்ணா, நன்றிங்க, நன்றி.